ரூபிணி அகலமெல்லாம் கொண்டாட வந்து கல்யாண அம்மா கோடான கோடியம்மா கோபம் கொண்டு வாழுவம்மா. ஆனந்த வடிவனி அகலமெல்லாம் கொண்டாடி வைபவனே எழுத்தாகி நித்த கல்யாணி மகுடவி மகுட சிங்காரி சீவாள சிங்காரி அழகான பேரழகி ஆடிவர சக்தியம்மா அழகான உமையவளே ஓங்கார ரூபியம்மா அழகான நவதானத்திலே அம்மா அழகான நவதானியத்திலே அம்மா துள்ளாத மனம் போல நேரம் அம்மா வேல தேசத்திலே கொண்டாடி வருகையிலே கோபம் கொண்டு நான் அழைக்க நவதானி உனக்குத்தானம்மா. அம்மா மறிக்கொழுந்து வாசம் அம்மா மல்லிகைப்பூ பேரழகி அம்மா சங்கு சக்கர அவதாரே அழகான ஈரோடு மாவட்டத்திலே மார்கழி மாதத்திலே அழகான சனிக்கிழமையிலே அம்மா அந்தி பொழுது நேரத்திலே அகிலமெல்லாம் கொண்டாடி உச்சியிலே தானியம் அம்மா தானியத்திலோ தானியம்மா அழகான இளநீருக்கும் ஆண்டவனே நான் நினைக்க அழகான மலை போல குடிசையெல்லாம் கோபுரமாக்க தொட்டது தொடங்க வேண்டும். விட்டகொர தொட்டகொர அம்மா விதை போல தானியமோ நெல்லு போன தானியமோ ஆறு அவதாரமோ சந்தார தேசத்திலே நீரான கங்காதேவி மண்ணுக்குள் இருக்கும் மகாதேவி அம்மா கங்கையில நீராடி கண்டிருந்து பாரும் அம்மா. கூப்பிட்டு அழைக்கும் போது கொக்கரிச்சு வரம்மா, கூப்பிட்டு நான் அழைக்க கொக்கரிச்சு நான் வரம்மா. ஒரு கடா காவெடுத்து பீச்சரவ கையிலேந்தி என்னை தீர்க்க வந்தாள் அம்மா. கோழி விட்ட கண்ணழகி கோடாரி பல்லழகி சிங்க ரதம் ஏறி சீரை வீரனாக கண்ணி கோடான கோடியம்மா கோழி விட்ட கண்ணழகி கோபம் கொண்டு வருகையிலே நீதி கபாலி திரிசூலி காச்சேரி சிந்தனையோ இது என்ன ஆட்டமா, இது என்ன பாட்டமா? ஆண்டவன் இருப்பதம்மா, சாமி இருப்பது உண்மைன்னா இந்த அழகான ஈரோடு வட்டத்தில இந்த மகா மாறி சக்தி மாறி பூவாடக்காரி அம்மா இருப்பது உண்மைன்னா இந்த முளைப்பாரி இருப்பது உண்மைன்னா இந்த உச்சி கரகமேந்தி உருவாகி வந்து தெய்வம் எப்படி வராங்கன்னா கண்ணு சிவசவக்க காதோர மினுமினுக்க வீர சட்டெடுத்து வெள்ளி பிரமெடுத்து ஏரோட வீதியிலே அவதாரமாகி பஞ்ச புடவை மாறி வாடியம்மா. என்ன ஆட்டம் இது, என்ன ஆட்டம் இது, ஆடாத ஆட்டம் இது. ஏ மகா.
மாதிரி ஆடாத ஆட்டம் எல்லாம் அழகான ஆட்டம். ஆட்டக்காரி பாட்டக்காரி செவ்வாட கட்டுக்கிட்டு தென்னாக வட்டமிட்டு நாகம் குடகவிய அல்பாம்பு தாளாட்டு சேச குடகவிய தென்னாக வட்டமிட்டு அம்மா எப்படி வராங்க, எப்படி வராங்க, எப்படி வராங்க, எப்படி வராங்க? மஞ்ச போட கட்டி வராளம்மா, மல்லாடி மல்லாடி.
மஞ்ச
ஏய்!
மல்லாடி மல்லாடி
மஞ்ச போட கட்டி வாராளம்மா, மாறி நான் தேவி அம்மா.
மஞ்ச போடவ கட்டி மாரியம்மா மல்லாடி மல்லாடி வாராளம்மா.
ஆடி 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 அம்மா. உச்சி கரகம் உருவாகி வந்தாலே தேவி தேவி.
மஞ்ச போடவ கட்டி மாரியம்மா மல்லாடி மல்லாடி வாராளம்மா.
என்ன ஆட்டம் இது, என்ன பாட்டம் இது? அம்மா உனக்கு பத்து விரல் மோதிரம் அம்மா. எத்தனை பிரகாசம் உனக்கு பாரகம் தண்ட கொலுசம் அம்மா. பச்சை வைடூரி மிச்ச நட்ட உனக்கு பாதச்சிரமலியம் அம்மா. முத்து முக்குத்தி ரத்தின பதக்கமும் உனக்கு மோகனம் மாநிலகம் அம்மா. அம்மா முழுவதும் வைடூரிய புசவம் உனக்கு தாயலகம் அம்மா. சுத்தமா இருக்கின்ற காதில் கங்கமுன் பொன்கணம் அம்மா. முகமெல்லாம் நிலப்பெற்ற முகமெல்லாம் பொலிவிட்ட ஸ்ரீகாதன் கொப்பி நலகம் அம்மா. அத்திவரன் தங்கனி சத்தியனார் ரூபத்தில் அடி நான் சொல்லத்திரமோ. அழகான ஈரோடு மாவட்டத்திலே, அழகான ஈரோடு மாவட்டத்திலே இந்த வீரப்பன் சத்திர வீதியிலே அம்மா மகமாரிக்கு கடப்பாறு ஏந்தி அந்தி பொழுதியிலே பொன்னான மார்கழி மாதத்திலே சனிக்கிழமை நாளையிலே பொன்னான சனிக்கிழமையிலே அந்தி பொழுதியிலே கடப்பாறு ஏந்தி தேரோடு வீதியிலே அம்மா மகமாரி எப்படி வராங்கம்மா? தூக்கி வைக்கங்க ஆயாவும் கால்களுக்கு கால்களுக்கு ஓடி வரும் ஆயா அம்மா உண்மையவளே.
கலக்க கலக்க தூக்கி வச்ச தாய உந்தன் கங்களுக்கு கங்களுக்கு தூக்கி தாய உங்க கல்லடையா
ஏய், வராங்க. ஆ! அடி, தூக்கி வைக்கங்க ஆயா உன் கால்களுக்கு.
கங்களுக்கு கங்களுக்கு
கால்களுக்கு. மல்லாடி ஆயா அம்மா வந்திடம்மா.
மாத்திரிகம் தாய உந்தன் கங்களுக்கு கங்களுக்கு மல்லாடி தாயே வாராமம்மா.
அம்மா. ஓடியா, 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 ஓடியா. ஓடி வரும் ஆயா அம்மா உமையவளே.
ஐயவளே.
உமையவளே. மல்லாடி ஆயா அம்மா நாராயணனே.